இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
புதுச்சேரி மாநில அளவிலான த்ரோபால் போட்டி 23 மாநிலங்களைச் சேர்ந்த 500க்கும் மேற்பட்டோர் பங்கேற்பு. ஆன்லைன் வர்த்தகத்தில் முதலீடு செய்தால் அதிக லாபம். ஆசை வார்த்தை கூறி டாக்டரிடம் 48 லட்சம் ரூபாய் சுருட்டல். அன்னை வருகை தினம் ரயில் நிலையத்தில் அன்னையின் படத்திற்கு மரியாதை. திருநள்ளாறு சனீஸ்வர பகவான் கோவிலில் சனிக்கிழமையை ஒட்டி குவிந்த கூட்டம். காரைக்கால் மாவட்டம் திருநள்ளாற்றில் புகழ்பெற்ற ஸ்ரீ தர்ப்பானேஸ்வரர் தேவஸ்தானம் அமைந்துள்ளது. இங்கே சனீஸ்வர பகவான் தனி சன்னதி கொண்டு அபயகஸ்த முத்திரையுடன் அருள் பாலிக்கிறார். இவ்வாலயத்தில் சனிக்கிழமை தோறும் தமிழகம் மட்டுமல்லாது பல்வேறு மாநிலங்களில் இருந்தும் ஏராளமான பக்தர்கள் திருநள்ளாற்றுக்கு வந்திருந்து நலன்குளத்தில் நீராடி சனீஸ்வர பகவானை வழிபட்டு செல்கின்றனர். இந்த நிலையில் இன்று சனிக்கிழமையை ஒட்டி திருநள்ளாறு சனீஸ்வர பகவான் ஆலயத்தில் காலையில் இருந்து ஆயிரக்கணக்கான பக்தர்கள் நீண்ட வரிசையில் நின்று சுவாமி தரிசனம் செய்தனர். தொடர்ந்து 3 நாட்கள் விடுமுறை தினம் என்பதாலும் இன்று திருக்கணித பஞ்சாங்கப்படி சனிப்பெயர்ச்சி என்றதாலும் ஏராளமான பக்தர்கள் நீண்ட வரிசையில் காத்திருந்து சுவாமி தரிசனம் செய்தனர். திருநள்ளாறு கோவில் வழக்கப்படி வாக்கிய பஞ்சாங்கமே பயன்படுத்தப்படுவதால் இன்று சனிப்பெயர்ச்சிக்கான ஏற்பாடுகள் எதுவும் செய்யப்படவில்லை. ஏற்கனவே கோவில் நிர்வாகம் தரப்பில் சனிப்பெயர்ச்சியானது 2026ஆம் ஆண்டு நடைபெற உள்ளதாகவும் இதன் தேதி நேரம் பின்னர் அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டு இருந்தது என்பது குறிப்பிடத்தக்கது.
நிக்காதீங்க ஐயா, நிக்காதீங்க, நிக்காதீங்க ஐயா. ஏன் இப்படி என்ன பண்றீங்க? வா, உள்ள வாங்க. அம்மா, நேரம் நேரம் பாபா தாத்தா, ஓரம் பண்ணுங்க, ஓரம் பண்ணுங்க.
புதுச்சேரியில் நடைபெற்று வரும் தேசிய அளவிலான ஜூனியர் த்ரோபால் போட்டியில் 23 மாநிலங்களில் இருந்து 500க்கும் மேற்பட்ட வீரர்கள் பங்கேற்று தங்களது திறமைகளை வெளிப்படுத்தினர். புதுச்சேரி மாநில த்ரோபால் சம்மேளனம் மற்றும் இந்திய த்ரோபால் சம்மேளனமும் இணைந்து 32வது தேசிய ஜூனியர் த்ரோபால் போட்டியை அரியூர் பகுதியில் உள்ள தனியார் பொறியியல் கல்லூரி மைதானத்தில் நடைபெற்று வருகிறது.
2 நாட்கள் லீக் முறையில் நடைபெறும் இப்போட்டியில் புதுச்சேரி, தமிழ்நாடு, கேரளா, ஆந்திரா, தெலுங்கானா, கர்நாடகா, மகாராஷ்டிரா, குஜராத் உள்ளிட்ட 23 மாநிலங்களில் இருந்து 43 அணிகளைச் சேர்ந்த 500க்கும் மேற்பட்ட வீரர் வீராங்கனைகள் பங்கேற்று தனது திறமைகளை வெளிப்படுத்தினர். மேலும் இதில் தேர்வு செய்யப்படும் வீரர்கள் சர்வதேச அளவில் நடைபெறும் த்ரோபால் போட்டிகளில் இந்தியா சார்பில் பங்கேற்க உள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது. ரயில் மூலமாக அன்னை புதுச்சேரிக்கு வந்த தினத்தை அவரது பக்தர்கள் அன்னை வருகை தினமாக ரயில் நிலையத்தில் அனுசரித்தனர். அப்பொழுது அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த அன்னையின் படத்திற்கு பொதுப்பணித்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன் மலர் தூவி மரியாதை செலுத்தினார். பக்தர்களால் அன்புடன் அன்னை என்று அழைக்கப்படும் மீரா அல்பாசா 1878ஆம் ஆண்டு பிப்ரவரி 21ஆம் தேதி பிரான்ஸ் நாட்டு பாரிஸில் பிறந்தார். இவர் அரவிந்தரின் ஆன்மீகத்தின் மீது பற்று கொண்டதால் கடந்த 1914ஆம் ஆண்டு மார்ச் மாதம் 29ஆம் தேதி புதுச்சேரிக்கு ரயில் மூலமாக வந்து புதுச்சேரியில் உள்ள அரவிந்தரை சந்தித்து ஆன்மீக பணியில் ஈடுபட்டார். அதைத் தொடர்ந்து புதுச்சேரியில் அரவிந்தர் ஆசிரமம் நிறுவி 1968ஆம் ஆண்டு ஆரோவில் சர்வதேச நகரத்தை உருவாக்கும் பணியை தொடங்கினார். இந்த நிலையில் மார்ச் 29ஆம் தேதி அன்னை புதுச்சேரிக்கு வந்த தினத்தை அவரது பக்தர்கள் கொண்டாடி வருகின்றனர். அதன்படி இன்று புதுச்சேரி ரயில் நிலையம் அறிவிப்பு பலகையில் மலர்களால் அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த அன்னையின் புகைப்படத்திற்கு பொதுப்பணித்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன் மலர் தூவி மரியாதை செலுத்தினார். தொடர்ந்து ஏராளமான பக்தர்களும் அவரது புகைப்படத்திற்கு மலர் தூவி மெழுகுவர்த்தி ஏற்றி வழிபட்டனர். ஆன்லைன் வர்த்தகத்தில் முதலீடு செய்து அதிக லாபம் சம்பாதிக்கலாம் என்று ஆசை வார்த்தை கூறி டாக்டரிடம் 48 லட்சம் ரூபாய் பறித்த மர்ம நபர்களை போலீசார் தேடி வருகின்றனர். புதுச்சேரி பிள்ளையார்குப்பத்தை சேர்ந்தவர் பண்டாரு மகந்த். இவர் தனியார் ஆஸ்பத்திரியில் டாக்டராக பணியாற்றி வருகிறார். இவர் ஆன்லைன் மூலம் வர்த்தகம் செய்வது தொடர்பாக விவரங்களை கூகுள் மூலம் தேடியுள்ளார். இந்த நிலையில் அவரை மர்ம நபர் வாட்ஸ்அப் மூலம் தொடர்பு கொண்டனர். அப்பொழுது அவர் ஆன்லைன் வர்த்தகத்தில் முதலீடு செய்து அதிக லாபம் சம்பாதிக்கலாம் என்று ஆசை வார்த்தை கூறியுள்ளனர். இதை நம்பிய அவர் 32,92,000 ரூபாயை முதலீடு செய்தார். இதன் மூலம் கிடைக்கும் லாப பணம் மற்றும் முதலீடு செய்த பணத்தை தனது வங்கி கணக்கிற்கு மாற்ற முயன்றார். ஆனால் அது முடியவில்லை. அதன் பின்னரே தான் ஏமாற்றப்பட்டதை உணர்ந்தார். மேலும் அவரை மீண்டும் தொடர்பு கொண்ட மர்ம நபர் டெல்லி போலீஸ் அதிகாரி பேசுவதாக கூறியுள்ளார். சிறுமிகள் தொடர்பான ஆபாச வீடியோக்கள் பார்த்ததாகவும் இது தொடர்பாக சைபர் கிரைம் போலீசார் வழக்கு பதிவு செய்து நடவடிக்கை எடுக்காமல் இருக்க பணம் தருமாறு மிரட்டியுள்ளார். அதை நம்பிய அவரும் 15,90,000 ரூபாய் பணத்தை ஆன்லைன் மூலம் செலுத்தியுள்ளார். அதன் பின்னரே அவர் ஒட்டுமொத்தமாக 48 லட்சத்தை மோசடி கும்பலிடம் இழந்தது தெரியவந்தது. இது தொடர்பாக அவர் புதுச்சேரி சைபர் கிரைம் போலீசில் புகார் அளித்தார். போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகிறார்கள்.
புதுச்சேரி பல்கலைக்கழக தொலைதூர படிப்புகளுக்கு வரும் 31ஆம் தேதி வரை விண்ணப்பிக்கலாம் என பல்கலைக்கழகம் தெரிவித்துள்ளது. இதுகுறித்து பல்கலைக்கழக தொலைதூர கல்வி இயக்குநர் அரவிந்த் குப்தா வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், புதுச்சேரி பல்கலைக்கழகத்தின் தொலைதூர கல்வி இயக்குநரகத்தால் மொத்தம் 20 பட்டப்படிப்புகள் வழங்கப்படுகின்றன. இதில் 8 MBA மேலாண்மை பட்டப்படிப்புகள் உள்ளன. அவற்றில் சந்தைப்படுத்துதல், நிதி, மனிதவள மேலாண்மை, சர்வதேச வணிகம், பொது சுற்றுலா செயல்பாடுகள் மற்றும் விநியோக சங்கிலி மேலாண்மை மற்றும் மருத்துவமனை மேலாண்மை அடங்கும். இதில் MA ஆங்கிலம், ஹிந்தி, சமூகவியல் மற்றும் MCom என 4 முதுநிலை படிப்புகள் உள்ளன. இது தவிர BBA, BCom, BA உள்ளிட்ட 8 இளநிலை படிப்புகளும் உள்ளன. இவற்றில் ஆங்கிலம், பொருளாதாரம், வரலாறு, அரசியல், அறிவியல், சமூகவியல் மற்றும் பத்திரிகை வெகுஜன தொடர்பு ஆகியவை அடங்கும். இந்த பட்டப்படிப்புகள் டெல்லி AICTE தொலைதூர கல்வி பணியகம் ஆகியவற்றால் அங்கீகரிக்கப்பட்டுள்ளது. 2025ஆம் ஆண்டிற்கான மாணவர் சேர்க்கை தற்பொழுது நடந்து வருகிறது. இவற்றில் சேர விரும்பும் மாணவர்கள் வரும் 31ஆம் தேதிக்குள் https://dde.pondiuni.edu.in என்ற இணையதளத்தில் விண்ணப்பிக்கலாம். ஏதேனும் விளக்கங்களுக்கு உதவி மையத்தை 041326544439 என்ற எண்ணிலும் அல்லது ddehelpdesk@pondiuni.ac.in என்ற இமெயில் மூலமாகவும் தொடர்பு கொள்ளலாம் என அதில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. புதுச்சேரியின் கிராம பகுதியான கரிக்கலாம்பாக்கம் பகுதியில் தெரு விளக்கு எரியாததால் இரவு தீப்பந்தம் ஏற்றி பொதுமக்கள் நூதன போராட்டத்தில் ஈடுபட்டனர். புதுச்சேரி ஏம்பலம் தொகுதி கரிக்கலாம்பாக்கம் சுபாஷ் நகர் மற்றும் மாரியம்மன் கோவில் வீதியில் கடந்த சில நாட்களாக தெரு மின் விளக்குகள் சரிவர எரியவில்லை என கூறப்படுகிறது. இதுகுறித்து மின்துறை அலுவலகத்திற்கு அப்பகுதி மக்கள் புகார் மனு அளித்தனர். அந்த மனுவில் தங்களது ஊரில் சுமார் 500 வீடுகள் உள்ளன. இதில் சுபாஷ் நகர் மற்றும் மாரியம்மன் கோவில் வீதி அமைந்துள்ளது. கடந்த 2 மாதங்களாக தெரு மின் விளக்குகள் சரிவர எரியவில்லை. இதனால் இரவு நேரங்களில் பணிக்கு சென்று வீட்டிற்கு வரும்பொழுது சாலையில் மேடு பள்ளம் தெரியாமல் விபத்துக்குள்ளாகிறது. மேலும் பெண்கள், குழந்தைகள், முதியோர் இரவு நேரங்களில் வெளியே வர அச்சமான சூழ்நிலை நிலவுகிறது. பள்ளி மாணவ மாணவியர்கள் சரியான முறையில் படிக்க முடியவில்லை. ஊரே இருள் சூழ்ந்து காணப்படுவதால் திருட்டு மற்றும் குற்றச் சம்பவங்கள் நடக்க வாய்ப்புள்ளது. எனவே தெரு விளக்குகள் சரி செய்து தருமாறு அந்த மனுவில் கூறப்பட்டுள்ளது. அதனைத் தொடர்ந்து தெரு மின் விளக்குகள் சரி செய்ய மின்துறை அதிகாரிகள் எந்தவித நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. தொடர்ந்து தெருக்களில் மின் விளக்குகள் எரியாமல் இருந்ததால் ஆத்திரமடைந்த அப்பகுதி இளைஞர்கள் மற்றும் பொதுமக்கள் தெருக்களில் தீப்பந்தம் ஏற்றி மின்துறை மற்றும் அரசுக்கு எதிரான கோஷமிட்டு நூதன போராட்டத்தில் ஈடுபட்டனர். மேலும் இது குறித்து அவர்கள் கூறியது தொடர்பாக கிராமத்தில் 3 மாதமாக தெரு மின் விளக்குகள் எரியவில்லை. இதனால் 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு எழுத படிக்கும் மாணவ மாணவியர்களின் கல்வி பாதிக்கப்படுவதோடு பல்வேறு குற்ற சம்பவங்கள் நடைபெறுகிறது.
இது சம்பந்தமாக கரிக்கலாம்பாக்கம் மின்துறை JE இடம் கூறியதற்கு, உங்கள் பகுதி சுனாமி குடியிருப்பு, அங்கு அனைவருக்கும் இலவச மின்சாரம், எனவே நாங்கள் அங்கு வந்து மின்சாரம் கொடுப்பதால் எங்களுக்கு என்ன பயன் என கூறி தட்டி கழிக்கின்றனர் என்றனர்.
இந்த பகுதியில் கடந்த 3 மாதங்களாக தெருவிளக்குகளும் மின்சார வசதி என்று காணப்பட்டது. இதை எங்களுடைய ஊர் சார்பாக, எங்களுடைய இளைஞர் சார்பாக கரிக்கலாம்பாக்கம் இருக்கக்கூடிய ஜேஇ கிட்ட நாங்கள் வந்து மனு கொடுத்தோம். மனு கொடுத்து 2 வாரங்களுக்கு மேற்பட்டு எந்த ஒரு பதிலும் இது வரைக்கும் எங்களுக்கு எந்த ஒரு பதிலும் கொடுக்கல. மின்சார வசதிக்கான தெருவிளக்கான வசதியை இது வரைக்கும் எங்களுக்கு வந்து ஏற்படுத்தி கொடுக்கல. இதை சார்ந்த அரசு துறை ஊழியர்கிட்ட நாங்கள் வந்து இன்றைக்கி வந்து நான் சொன்ன இப்போ அலட்சியமான பதில் சொன்னாங்க. 2 நாள் கழித்து பார்க்குறோம், இது வரைக்கும் இல்லை. ஆனால் நாங்கள் மனு கொடுத்தே பார்த்தீங்கன்னா ஒரு 2 வாரத்துக்கு மேற்பட்ட ஆச்சு. எந்த ஒரு அலட்சியத்தால் நைட்டு மணி ஒரு 12 மணிக்கு கரண்ட் ஆஃப் ஆச்சு. எந்த ஒரு இந்த கோடை காலத்தில் எப்படிப்பட்ட ஒரு இக்கட்டான சூழ்நிலையிலையும் உடனே அதை சரி செய்ய முடியாமல் மறுநாள் விடிஞ்ச பிறகு மணி ஒரு 9 மணி அளவு தான் அது சரிப்படுத்தினாங்க.
மரக்காணம் அருகே ஞானக்கல்மேடு அருள்மிகு ஸ்ரீ சுயம்பு பூதகாளி அம்பாள் திருக்கோவிலில் பங்குனி மாத அமாவாசையை முன்னிட்டு தீச்சட்டி எடுத்தல் விழா நடைபெற்றது. விழுப்புரம் மாவட்டம் வானூர் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட மரக்காணம் அருகே உள்ள ஞானக்கல்மேடு கிராமத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ சுயம்பு பூதகாளி அம்பாள் திருக்கோவிலில் பங்குனி மாத அமாவாசையை முன்னிட்டு தீச்சட்டி எடுத்தல் விழா நடைபெற்றது. இதில் சுற்று வட்டாரத்தை சேர்ந்த 10க்கும் மேற்பட்ட கிராம மக்கள் கலந்து கொண்டு தீ மூட்டி கற்பூரம் ஏந்தி தீச்சட்டி எடுத்து தங்களது வேண்டுதல்களை நிறைவேற்றினர். மேலும் முன்னூர் சங்கர் குருக்களால் சிறப்பு யாகசாலை பூஜைகளும் சோரப்பட்ட சங்கர் சித்தரால் அருளாசியும் வழங்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து அம்மனுக்கு பால், தயிர், சந்தனம், இளநீர், பன்னீர், பழங்கள், பஞ்சாமிர்தம், தேன் உள்ளிட்ட பல்வேறு திரவியங்களால் அபிஷேகம் செய்யப்பட்டது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை முன்னாள் வானூர் ஒன்றிய பெருந்தலைவர் VMR Siva தலைமையில் பக்தர்கள் சிறப்பாக செய்திருந்தனர். இந்நிகழ்ச்சியில் உபயதாரர் திருஞான சம்பந்தம் விஜயலட்சுமி குடும்பத்தினர் மற்றும் ரவிச்சந்திரன் புனிதா குடும்பத்தினர், அறிவுடை நம்பி உமாராணி குடும்பத்தினர், மகாலிங்கம் ஜெயசீலா குடும்பத்தினர் கலந்து கொண்டனர். இந்நிகழ்ச்சியில் முன்னாள் தலைவர்கள் நாராயணபுரம் ஆறுமுகம், துருவை முத்துவேல், தொழிலதிபர்கள் ஜெயராஜ், வேலு, புஷ்பராஜ், முன்னாள் கிராம நிர்வாக அலுவலர் மணிமாறன், பொம்மூர் சிவபெருமாள், காரட்டை ஜோதி பிரகாஷ், விநாயகம், துணைத் தலைவர்கள் கீழ்கூத்தப்பாக்கம் ஐயப்பன், ஞானக்கல்மேடு புருஷோத்தமன், ஞானக்கல்மேடு ரவி, ஆலந்தூர் ஆண்டாள், கூனிமேடு கண்ணாயிரம், புதுப்பட்டு விஜி, ஓமிப்பூர் பம்பை முத்து, ஆலய பூசாரி லக்ஷ்மி அம்மாள் உள்ளிட்ட சுற்று வட்டாரத்தை சேர்ந்த ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். இதனைத் தொடர்ந்து விழாவில் கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் இரவு உணவு வழங்கப்பட்டது.
ஆபாச படம் பார்த்ததாக மிரட்டி பணம் கேட்டால் நம்ப வேண்டாம் என சைபர் கிரைம் போலீசார் பொதுமக்களுக்கு எச்சரிக்கை விடுத்துள்ளனர். புதுச்சேரி சைபர் கிரைம் போலீசார் வெளியிட்டுள்ள எச்சரிக்கை பதிவில், கடந்த சில தினங்களாக இளைஞர்கள் மற்றும் ஆண்களை குறிவைத்து நீங்கள் குழந்தைகளுடைய ஆபாச படம் ஆன்லைன் வழியாக பார்த்துள்ளீர்கள், பதிவிறக்கம் செய்துள்ளீர்கள், குழந்தைகள் சம்பந்தமான ஆபாச படங்களை நண்பர்களுக்கு பகிர்ந்துள்ளீர்கள் எனவும் அது சைபர் கிரைம் சட்டத்தின்படி குற்றமாகும். எனவே உங்கள் மீது சைபர் கிரைம் போலீஸ் நிலையத்தில் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. அந்த வழக்கிலிருந்து உங்களை விடுவிக்க பணம் அனுப்புமாறு கூறி சைபர் மோசடி கும்பல் தற்பொழுது பணம் பறிக்கும் செயலியில் ஈடுபட்டு வருகிறது. இது தொடர்பாக 5க்கும் மேற்பட்ட புகார்கள் இதுவரையில் சைபர் கிரைம் போலீஸ் நிலையத்திற்கு வந்துள்ளது. இதுபோல யாரேனும் தொடர்பு கொண்டு பேசினால் உண்மையான காவல்துறையினர் தானா என்பதை சைபர் கிரைம் நிலைய தொலைபேசி எண் 1930 மற்றும் 0413 2276 144 மற்றும் 9489 205246 என்ற எண்ணை தொடர்பு கொண்டு உறுதிப்படுத்திக் கொள்ளவும். மேலும் சைபர் கிரைம் மோசடிக்காரர்களின் மிரட்டலுக்கு பயந்து பணத்தை அனுப்பி ஏமாற வேண்டாம் எனவும் போலீசார் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். சேதராப்பட்டு பகுதியில் 15 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் சாலை அமைக்கும் பணியை சாய்ஜி சரவணகுமார் தொடங்கி வைத்தார். ஊசுடு சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட சேதராப்பட்டு பகுதியில் உள்ள தனலட்சுமி நகருக்கு 5 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டிலும் மற்றும் பவானி நகருக்கு 11 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டிலும் கருங்கல் சாலை அமைக்கப்படுகிறது. அதற்கான பூமி பூஜை நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் அமைச்சர் சாய்ஜி சரவணகுமார் கலந்து கொண்டு விழாவிற்கு தலைமை தாங்கி பூஜை செய்து பணியினை தொடங்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் இளநிலை பொறியாளர் பிரதீப் குமார், பாரதிய ஜனதா ஊசுடு தொகுதி ஒருங்கிணைப்பாளர் சாய் தியாகராஜன், தொகுதி தலைவர் முத்தாலு முரளி, கட்சி நிர்வாகிகள் மல்லிகா, உலகநாதன் மற்றும் கூட்டணி கட்சி நிர்வாகிகள் புருஷோத்தமன், தங்கம், ஏழுமலை, தேவராசு, வெங்கடேசன், பாஸ்கர், சீனு, தேவா, மதன், அருள், ஊசுடு சாலை மற்றும் குடிநீர் பொறுப்பாளர் கருணாகரன் உட்பட பொதுமக்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
புதுச்சேரி மாநில அளவிலான த்ரோபால் போட்டி 23 மாநிலங்களைச் சேர்ந்த 500க்கும் மேற்பட்டோர் பங்கேற்பு. ஆன்லைன் வர்த்தகத்தில் முதலீடு செய்தால் அதிக லாபம், ஆசை வார்த்தை கூறி டாக்டரிடம் 48 லட்சம் ரூபாய் சுருட்டல். அன்னை வருகை தினம், ரயில் நிலையத்தில் அன்னையின் படத்திற்கு மரியாதை.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள மெட்ரோ யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.